ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட டேஸ்டியான தட்டைப்பயிறு குழம்பு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு கப் தட்டைப்பயிரை ஆட் பண்ணி அதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தட்டைப்பயிறு ரோஸ்ட் ஆனதும் அதை நீங்கள் ஒரு குக்கரில் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் விசில் வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணி கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை ஒரு மீடியம் சைஸில் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ நான் வீட்டில் அரைச்ச 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டைமில் கொஞ்சம் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இது கருக விட்டுறாமல். இப்போ 4 கத்திரிக்காவை நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதே டைமில் நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் இதை மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கத்திரிக்காய் வதங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டைமில் கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. கத்திரிக்காய் வதங்கினதும் நம்ம வேக வச்சு வச்சுருந்த தட்டைப்பயிரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ இது கூட நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணி அதை 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை இதை கூட ஆட் பண்ணி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த குழம்பு லைட்டாக கொதித்ததும் நம்ம இது கூட 1/4 மூடி தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட தட்டைப்பயிறு காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.